காசியில் இருக்கக்கூடிய விஸ்வநாதர் கோயிலுக்கு எதிரே இருக்கக்கூடிய அந்த மசூதி, கோவிலை இடித்து கட்டப்பட்ட மசூதி. அந்த காசி விஸ்வநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தி, அந்த பெரிய நந்தி மசூதி நோக்கி இருக்கும். மசூதிக்கும் நந்திக்கும் இடையிலே 2 அடி கேப்பு தான் இருக்கும். குருடர் கூட தடவி பார்த்தால் கண்டுபிடித்து விடுவார்கள். ஞானவாபி என்பது மசூதி என்பது கோவிலை இடித்து கட்டப்பட்டது. அதனுடைய வடகிழக்கு மூலையில பாத்தீங்கன்னா பிள்ளையார் இருப்பார். இப்பவும் நீங்க போனா பார்க்கலாம். அதுக்கு ஃபென்சிங் போட்டு வச்சிருப்பாங்க, கம்பி கேட் மாதிரி போட்டிருப்பாங்க, பூஜை நடக்குது, அதுக்கு வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் உலக புகழ்பெற்ற காசி விஸ்வநாதர் ஆலயம், உலகம் முழுக்க இருக்கின்ற இந்துக்களுக்குடைய புனிதமான இடங்களிலே மிக முக்கியமானதாக கருதப்படக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயம் பாரத நாட்டிலே முகலாயர்களுடைய படையெடுப்பின் பொழுது இடித்து தரைமட்டமாக்கப்பட்டதோடு கூட அந்த இடங்களிலே அவர்கள் மசூதியை கட்டி வந்தார்கள். இது வழக்கு. அந்த வகையிலே இப்பொழுது ஒரு தீர்ப்பு என்ன கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த வாரணாசி காசின்னு சொன்னாதான் நமக்கு புரியும். காசியில் இருக்கக்கூடிய விஸ்வநாதர் கோயிலுக்கு எதிரே இருக்கக்கூடிய அந்த மசூதி, கோவிலை இடித்து கட்டப்பட்ட மசூதி, அந்த மசூதியினுடைய ஒரு பகுதி தென்பகுதியிலே பூஜை செய்வதற்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கிறது. இந்துக்கள் பூஜை செய்வதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது என்ற செய்தி வந்திருக்கிறது. இப்பொழுது அயோத்தியிலே ராமர் கோயில் பிரதிஷ்டை ஆயிருக்கிறது, புதியதாக எழும்பி இருக்கின்றது. இந்த எழுச்சிமிக்க இந்த நேரத்திலே இந்த தீர்ப்பு பரபரப்பாக பேசப்படுகிறது. இது புதியதல்ல. அந்த இடத்திலே வழிபாடு நடந்து கொண்டிருந்தது. கோரக்கர் கேதார்நாத் வியாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் பூஜை செய்து கொண்டிருந்தார். அந்த வம்சம் பூஜை செய்து கொண்டிருந்தது. 1993ஆம் ஆண்டு வரை அங்கே அந்த ஞானவாபி மசூதியினுடைய தென்பகுதியிலே நம்முடைய இந்துக்களுக்கான வழிபாடு பூஜை சிறிய அளவிலே நடந்து கொண்டிருந்தது. 1993ல முலாயம் சிங் அரசாங்கம் வந்த பொழுது கட்டாயமாக, வலுக்கட்டாயமாக அந்த பூஜாரி வெளியேற்றப்பட்டு அந்த வழிபாடு பூஜை முறை நிறுத்தப்பட்டது. நிறுத்தப்பட்ட வழிபாட்டை தொடர வேண்டும், அதை மறுபடியும் அங்கே இந்துக்கள் பூஜை செய்ய அனுமதிக்க வேண்டும் என்கின்ற வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு தான் இப்பொழுது வந்திருக்கிறது. இந்துக்கள் அங்கே அந்த தென்பகுதியிலே ஞானவாபி மசூதி பக்கத்திலே இருக்கக்கூடிய வழிபாடு செய்யலாம், பூஜை செய்யலாம் என்று தீர்ப்பு வந்திருக்கிறது. இது அந்த வழிபாட்டு உரிமை மீட்டெடுத்திருக்கப்பட்டிருக்கிறது இந்துக்களுக்கு, அல்லது அந்த வழக்கு தொடர்ந்த கேதார்நாத் வியாஸ் என்பதற்கு ஒரு வெற்றி என்று நம்ம சொல்லலாம். இதுல என்ன சிறப்பு என்று சொன்னால், சிறப்பு என்று சொல்வதை விட நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இப்பொழுது ஞானவாபி மசூதி ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அங்கே ஆராய்ச்சி பண்ணலாமா, அதுல எல்லாம் விசாரிச்சு எல்லாம் அது மசூதியா கோவிலா என்பதை பற்றி எல்லாம் இருக்கின்றது. ஒரு விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்திலே அதிகப்படியாக மக்கள் தொகை இஸ்லாமியர்கள் பெரும்பான்மை இருக்கக்கூடிய நாடுகள் உலகத்தில் ரெண்டாவது பெரிய நாடு பாரத நாடு. கிட்டத்தட்ட 20 கோடி முஸ்லிம்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது நம்ம நாட்டினுடைய சென்சஸ் படி.
20 கோடி முஸ்லிம்கள் இந்த நாட்டில், பாகிஸ்தான்லயோ ஈரான்ல கூட அவ்வளோ கிடையாது. இந்தோனேஷியாவுக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் தான் முஸ்லீம்கள் அதிகம். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய 20 கோடி முஸ்லிம்களுக்கு இந்த நாட்டில் 6 லட்சம் மசூதிகள் இருக்கிறது. சிறியதும் பெரியதுமாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட சொல்ல போனா 35-40 பேருக்கு ஒரு மசூதி என்கின்ற கணக்கிலே இந்த நாட்டிலே இருக்கிறது என்று சொன்னால், வழிபாட்டு உரிமையில் அவர்களுக்கு எந்த அளவிற்கு பாரதத்திலே உரிமை இருக்கிறது, சுதந்திரம் இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆக முஸ்லீமர்கள் இந்த நாட்டுக்குள்ள அந்நியர் முஸ்லிம்கள் படையெடுத்து வந்து இந்த நாட்டினுடைய முக்கியமான வழிபாட்டு தலங்களை எல்லாம் இடித்து அழித்து சிதைத்த பொழுது பாரத நாட்டு இந்துக்களுக்கு மிக முக்கியமாக கருதப்படுவது அயோத்தியிலே ராமர் கோயில், காசியிலே விஸ்வநாதர் கோயில், மதுராவிலே கிருஷ்ணர் கோயில் ஜென்மபூமி. இது முக்கியமாக நாங்கள் கருதுகக்கூடியது. இதைத்தான் கேட்கிறார்கள் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று. அந்த அடிப்படையிலே தான் இந்த ஞானவாபி மசூதி வந்து அது இந்து கோயில். இது இந்த கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த மசூதியை பார்த்தாலே தெரியும் அது கோயில் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்து கோயிலான காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கக்கூடிய அந்த நந்தி பெரும்பாலும் மூலஸ்தானத்தை நோக்கி இருக்கும். அந்த காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கக்கூடிய நந்தி, அந்த பெரிய நந்தி மசூதி நோக்கி இருக்கும். மசூதிக்கும் நந்திக்கும் இடையிலே 2 அடி கேப்பு தான் இருக்கும். அந்த சுற்றுச்சுவரை பார்த்தால் இந்து கோயிலுடைய கோயில்ல எப்படிலாம் இருக்குமோ அந்த சிற்பங்கள், பூ வேலைப்பாடு எல்லாமே அப்படி இருக்கும். என்ன தெரியும், நம்ம இந்து கோயிலுடைய சுற்றுச்சுவரை அப்படியே வலிச்சு அதுல இருந்த கல்லுக்கெல்லாம் எடுத்து கட்டியிருக்காங்கிறது ஒரு குருடர் கூட தடவி பார்த்தால் கண்டுபிடித்து விடுவார்கள். ஞானவாபி என்பது, மசூதி என்பது கோவிலை இடித்து கட்டப்பட்டது. நிறைய இது அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு பார்த்தா தமிழ்நாட்டிலையும் கூட நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். அதற்கு முன்னுதாரணமாக இன்னும் பாத்தீங்கன்னா டெல்லியில இருக்கக்கூடிய குதுப் மினாருடைய அந்த காம்பவுண்ட் இருக்கு, குதுப் மினாருடைய ஒரு பவுண்டரின்னு வச்சுக்கலாம். அதனுடைய வடகிழக்கு மூலையில பாத்தீங்கன்னா பிள்ளையார் இருப்பார். இப்பவும் நீங்க போனா பார்க்கலாம், அதுக்கு ஃபென்சிங் போட்டு வச்சிருப்பாங்க, கம்பி கேட் மாதிரி போட்டிருப்பாங்க, பூஜை நடக்குது, அதுக்கு வழிபாடு நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனா என்ன சொல்றாங்க, குதுப் மினார் வந்து கட்டினாரு, இஸ்லாமியர் கட்டினாங்க, முஸ்லிம் இவர் லோடி கட்டினாருன்னு சொல்றாங்க. இல்ல, அது இந்த அரசர்களுடைய ஒரு அரசனுடைய பாசறை, அது ஒரு கோட்டை, அதுக்குள்ள கோயில் இருக்கு, எல்லாமே இருக்கிறது. இது போலதான் எல்லா இடங்களிலுமே இருந்த ஞானவாபி மசூதி கூட ஒரு கோயில் தான், அதில் சந்தேகமே இல்லை. அது இஸ்லாமியர்களாக பெரியவர்கள் முடிவு செய்து அதை நல்லபடியாக இந்துக்களிடம் ஒப்படைப்பது நல்லிணக்கத்திற்கு நன்மை பயக்கும். இல்லை சட்ட ரீதியாக போனால் கூட அது இந்துக்களுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்பொழுது ஞானவாபி மசூதியினுடைய தென்பகுதியிலேயே இந்துக்கள் அங்கே பூஜை செய்து கொள்ளலாம் என்று நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கிறது. இது வரவேற்கத்தக்கது. இந்துக்கள் மனதிலே ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கக்கூடியது. அதே சமயத்திலே இஸ்லாமியர்கள் பயப்படுவதற்கோ அச்சப்படுவதற்கோ அவர்கள் சுதந்திரம் பறிபோய்விட்டதோ என்கின்ற நினைப்பதற்கு துளியும் இடமில்லை. பாரத நாட்டில் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழலாம். அதுதான் சனாதனம்.